நம்மளோட மத்திய கவர்மெண்ட்ல இருக்கிற பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா வீடு வழங்கும் திட்டம் அப்படிங்கிற ஸ்கீமை பத்தி தான் பார்க்க போறோம். நீங்க நகர்ப்புறத்துல இருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமுக்கு வந்து தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமை வந்து நீங்கள் ஆன்லைன் மூலயமாவே அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அவங்களுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டிலாம் வேணும், எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்குள்ளே வந்துடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதில் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதில் PMAY அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா PMAY U 2.0 scheme guidelines அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்களே, அதை கொடுத்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்து இந்த ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Next housing for all mission scheme guidelines அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதை வந்து ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் அப்ளை ஃபார் PMAY அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்ளை ஃபார் PMAY U 2.0 அப்படின்னு இன்னொரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்க அப்படின்னா என்னென்ன ஸ்கீம்லாம் இருக்கு, அதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வரும். ஒரு 4 ஸ்கீம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க நகர்ப்புறத்துல இருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமுக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். உங்களோட குடும்ப ஆண்டு வருமானம் 9 லட்சத்துக்கு உள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிஎல்சி அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. அது என்ன ஸ்கீம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்கள்கிட்ட வந்து நிலம் இருக்கு, நீங்களாவே வீடு கட்ட போறீங்க, அமௌண்ட் மட்டும் தேவைப்படுது அப்படின்னா நீங்க இந்த ஒரு ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணணும். இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்றதுக்கு உங்களோட குடும்ப ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கு உள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்க எலிஜிபிளா இருந்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு வந்து தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ரெண்டாவது ஸ்கீம் வந்து AHP அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் தான். இந்த ஸ்கீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து வேற இடத்துல வீடு வாங்க போறீங்க, அதாவது அப்பார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் வேற யாராவது வீடு கட்டி வச்சு விற்கிறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட வாங்க போறீங்கன்னா இந்த ரெண்டாவது ஸ்கீமுக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கும் உங்களோட ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கு உள்ள இருக்கணும். மூணாவது என்ன ஸ்கீம்னா ARH அப்படிங்கிற ஸ்கீம் தான். இந்த ஸ்கீம் வந்து நீங்க வந்து சொந்தமா எந்த ஒரு வீடும் வாங்கல, வாடகைக்கு தான் இருக்க போறோம் அப்படிங்கிறவங்க இந்த ஒரு ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கும் உங்களோட குடும்ப ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கு உள்ள இருக்கணும். நாலாவதா ISS அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. அது என்ன ஸ்கீம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பெருசா வீடு கட்ட போறீங்க, அதாவது ஒரு 20 லட்சத்துக்கு வீடு கட்டணும் அப்படின்னு பிளான் போட்டிருக்கீங்கன்னா இந்த ஒரு ஸ்கீமுக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. 4 ஸ்கீம் மொத்தமா கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிளா இருக்கீங்க அந்த ஸ்கீம் வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நோட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதையும் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து டாக்குமெண்ட்ஸ் ரெக்வயர்டு கொடுத்துருக்காங்க, அதாவது என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இந்த ஸ்கீம் அப்ளை பண்றதுக்கு தேவைப்படும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து அப்ளிகண்ட் ஆதார் டீட்டெயில்ஸ், உங்களோட ஆதார் நம்பர், அதுல இருக்கிற நேமு, டேட் ஆஃப் பர்த் தேவைப்படும். Next Aadhaar details of family members, உங்க ஃபேமிலியில இருக்கிறவங்களோட ஆதார் நம்பர், அவங்களோட நேமு, அவங்களோட டேட் ஆஃப் பர்த்.
அப்புறம் active bank account details of the applicant அப்படின்னு சொல்லிட்டு அக்கௌண்ட் நம்பர், பேங்கோட நேமு, என்ன பிரான்ச்சு, அந்த பேங்கோட IFSC கோடு வந்து தேவைப்படும். நெக்ஸ்ட் வந்து இன்கம் ப்ரூஃப், அதாவது உங்களோட வருமான சான்றிதழ், இது வந்து 100 KBக்குள்ள அந்த ஃபைல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து லேண்ட் டாக்குமெண்ட், அதாவது நீங்க என்ன ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண போறீங்களோ அது சம்மந்தமா எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப வாடகை வீட்டில் இருக்க போறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து லேண்ட் டாக்குமெண்ட்லாம் தேவைப்படாது. நெக்ஸ்ட் வந்து எல்லா ப்ரூஃப்மே இருக்கு அப்படின்னா ப்ராசஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. உங்களோட ஸ்டேட் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட ஸ்டேட்டை என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட ஆனுவல் இன்கமையும் டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் செலக்ட் வெர்டிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து எந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண போறீங்களோ அந்த ஸ்கீம் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஓன் ஹவுஸ் வந்து இந்தியால இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. அப்புறம் நீங்க ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம்ல பெனிஃபிட் ஆயிருக்கீங்களா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. கீழே வந்து எலிஜிபிலிட்டி செக் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதுல கன்சென்ட் ஃபார் ஆதார் அத்தென்டிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. உங்களோட ஆதார் நம்பரை வந்து ஃபர்ஸ்ட் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட ஆதார் நம்பர்ல உங்களோட பேரு எப்படி இருக்கோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம டைப் பண்ணிக்கோங்க. கீழே வந்து சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே ஒருக்கா ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ரீட் பண்ணி பார்த்துட்டு இந்த கிளிக் here to அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல ரெட் கலர்ல, அதை கிளிக் பண்ணிட்டு ஜென்ரேட் OTP அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு OTP send ஆகும். அந்த OTPயை இந்த பாக்ஸ்ல என்ட்ரி பண்ணிக்கோங்க. சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் மாதிரி ஓப்பன் ஆகும். அந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து name of the applicant, apply பண்றவங்களோட name, அதுக்கப்புறம் ஆதார் நம்பர் அதுலேயே இருக்கும். அப்புறம் வந்து பேன் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட பேன் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துட்டு உங்களோட மொபைல் நம்பரையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட மெயில் ஐடியை கொடுத்துட்டு உங்களோட ஜென்டரையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் மேரிடா அன்மேரிடா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேரிட்னா மேரிட் கொடுத்துருக்கோங்க, அப்படி இல்லைன்னா அன்மேரிடுன்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து நகர்ப்புறமான்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்கள் அப்பாவோட ஆதார் நேம் கேட்டிருக்காங்க. ஆதாரில் எப்படி நேம் இருக்கோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆதார் நம்பரையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் அம்மாவோட ஆதாரில் என்ன பேர் இருக்கோ அந்த நேமை கொடுத்துட்டு அவங்களோட ஆதார் நம்பரையும் தப்பு இல்லாமல் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸ் கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து கவர்மெண்ட்ல ஏதாவது ஒர்க் பண்ணுறீங்களா, அப்படி இல்லைன்னா செல்ஃப் எம்ப்ளாய்டா, சேலரியா, ரெகுலரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை வந்து கொடுத்துக்கோங்க. Next occupation of the applicant, அதாவது நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த இதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட ரிலீஜியன் கேட்டிருக்காங்க. அதை செலக்ட் பண்ணிட்டு கேட்டகிரியையும் கொடுத்துக்கோங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிட்டு அப்புறம் வந்து சில ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது அங்கன்வாடியில் ஏதாவது ஒர்க் பண்ணுறீங்களா, அப்படி இல்லைன்னா PM சுவானி அந்த ஸ்கீம்ல வந்து பெனிஃபிட் ஆயிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு 4-5 ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கீம்ல ஏதாவது பெனிஃபிட் ஆயிருக்கீங்க அப்படின்னா எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. கீழே வந்து சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்னு இருக்குல்ல, அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. ஃபேமிலியில எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களோட நேமு, அவங்களோட டேட் ஆஃப் பர்த் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து அவங்க வந்து உங்களுக்கு என்ன ரிலேஷன், அவங்களோட ஜென்டரை கொடுத்துக்கோங்க. அவங்களோட ஆதார் நம்பர் என்ட்ரி பண்ற மாதிரி இருக்கும். என்ட்ரி பண்ணிட்டு அவங்க ஏதாவது ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அதையும் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட் இன்னொருத்தங்களை ஆட் பண்ணணும் அப்படின்னா லாஸ்டா ஆட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்துட்டு ஒவ்வொருத்தங்க நேமா ஒன் பை ஒன்னா ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சேவ் அண்ட் கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஹவுஸ் ஹோல்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து வீட்டோட வகை கேட்டிருக்காங்க, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து இந்தியாவில் ஓனா ஹவுஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து உங்களோட ஆவரேஜ் ஆனுவல் இன்கம் கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து அப்லோட் இன்கம் ப்ரூஃப், உங்களோட வருமான சான்றிதழை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். அவங்க வந்து சைஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து number of years of stay in present town, நீங்கள் இப்போ இருக்கிற டவுனில் எத்தனை இயராக இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஹவுஸ் ஓனர்ஷிப் அப்படின்னு கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து சொந்த வீட்டில் இருக்கீங்களா இல்லை ரெண்டாக இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. சேவ் அண்ட் கண்டினியூன்னு கொடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து present address and contact details எல்லாமே கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து ப்ரெசன்ட் அட்ரஸ், அதாவது அது உங்களுக்கு சொந்த வீடாக இருந்துச்சு அப்படின்னா அதே அட்ரஸ் தானே கொடுக்குற மாதிரி இருக்கும், அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்கணும். மூணாவது வந்து ப்ராப்பர்ட்டி அட்ரஸ் கேட்டிருக்காங்க, உங்களோட ஃப்ளாட் நம்பரு, ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்ட் அது எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஸ்கீம் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டு கவர்மெண்ட்ல இருக்கிற ஸ்கீமுக்கு ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணி அதில் வந்து பெனிஃபிட் ஆயிருக்கீங்க அப்படின்னா எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. சேவ் அண்ட் கண்டினியூன்னு கொடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக home loan டீட்டெயில்ஸ் ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி home loan வந்து அப்ளை பண்ணி வாங்கியிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. அப்புறம் செலக்ட் பிஎல்ஐ ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிஎல்ஐ ப்ரிஃபரன்ஸ் 1, 2 அதுக்கப்புறம் 3, 4, 5 கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ஒரு 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதை ரீட் பண்ணி பார்த்துட்டு டிக் பண்ணிட்டு ஃபைனல் அண்ட் சேவ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லோன் அப்ளை ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.